This video sponsor by Buymote e-shopping application. இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஆப் வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்களும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வகையான இ ஷாப்பிங் அப்ளிகேஷன். இந்த ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்களை ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து லெஸ் ப்ரைஸில் ஆஃபர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. Men's accessories, girls accessories, kids accessories இந்த மாதிரி செப்ரேட்டாக ஒவ்வொரு செக்ஷனாக இருக்குது இந்த ஆப்பில். ஹோம் ஆக்சசரி ஐட்டம்ஸும் தனியாக இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸும் தனியாக இருக்குது, அதே மாதிரி டாய்ஸ் ஐட்டம்ஸும் தனியாக இருக்குது, க்ரோசரி ஐட்டம்ஸும் தனியாக இருக்குது. பேபி கேரு, டென்டல் ஐட்டம்ஸு இந்த மாதிரி செப்ரேட்டாக வந்து தனித்தனி செக்ஷனாக இருக்குது. நமக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆன்லைனில் செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இதில் பொருள்களை வந்து ஆஃபர் ப்ரைஸில் வாங்கிக்கோங்க.
Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிஷ் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை Subscribe பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் மைதா மட்டும் இருக்கா, அதை வச்சு ஒரு சூப்பரான சுவையான போண்டா செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/2 கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறோம். கூடவே வந்து தேவையான அளவு சின்ன வெங்காயம், தேவையான அளவு பச்சை மிளகாய், தேவையான அளவு கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு சோடா, தேவையான அளவு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். அது கூடவே தேவையான அளவு சோம்பு, தேவையான அளவு பச்சரிசி மாவு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிக்கணும். கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறவும் கூடாது, இலகுவாகவும் இருக்கக்கூடாது. தேவையான பதத்தில் வந்து மாவு பிசைஞ்சிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டா அதுக்கப்புறமா வந்து அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுமே வந்து சூடான எண்ணெயை வந்து கொஞ்சம் மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் மாவை போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு போண்டா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே மறக்காமல் comment பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.